எந்த எந்த நாட்டிலும் இப்படி கிடையாது. எல்லா நாட்டும் வ உ சிதம்பரம் பிள்ளை, கடலூர் அஞ்சம்மாள், அஞ்சலம்மாள், செண்பங்கள்
சார், இந்த இந்த ப்ரொட்டஸ்ட்லேயே நூறு பேர் இறந்துருக்காங்க சார். நூறு பேருக்கு மேலே இந்த ப்ரொட்டஸ்ட்லேயே. சரி, அதெல்லாம் விடுங்க.
சொல்லுங்க.
ஏன் சார் நம்ம இந்தியாவில் இப்போ வாழ்கிற முஸ்லீம்ஸ் ஏன் பயப்படுறாங்க
அதே போல் இவர்கள் பொய்யில் சொல்லி பொய்யான வாக்குறுதிகளை கொடுத்து எப்படி மக்களிடம் வாக்குகளை பெற்று எப்படி தங்களுடைய ஒரு குடும்பத்துக்கான ஆட்சி சார் இது.
சார்? இப்போ
ஆகவே இந்த ஆட்சி எதுக்கு சொல்றேன்னா, குடியுரிமை சட்டம் தேசத்துக்கு பாதுகாப்பானது. யா திரும்ப சொல்றேன், இந்தியாவில் உள்ள யாருக்கும் எந்த தடையும் இல்லை.
சார் நம்ம அது அதிலே வரலாம் சார்.
பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான், பங்களாதேஷிலிருந்து வரக்கூடிய ரோஹிங்கியோ சட்டத்துக்கு புறம்பாக தேச சிந்தனை இல்லாமல், தேச பக்தி இல்லாமல் இந்த நாட்டை பிளக்க வேண்டும் என்ற வஞ்சக எண்ணத்தில் கொண்ட தி மாஃபியா கேங்குள்ள லீடர்ஷிப் உள்ள சிந்தனை உருவாக்கக்கூடியவர்களை நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் என்று சொல்லி என்ன தப்பு இருக்கின்றது? ஐயா, நீங்க உங்க வீட்டில் திருடனை கொண்டு வைப்பீங்களா? எங்க ஒரு வீட்டில் ஐயாயிரம் ரூபா வாடகை எடுத்து வீடு வீட்டு நீங்கள் பத்து வீடு வாடகை விடுறீங்கன்னா என்னதான் இருந்தாலும் ஆதார் கார்டை கொடு, நீ எங்கே இருக்கிற, என்ன இருக்கிற எல்லாம் கேட்டு வாடகைக்கு ஒரு வீடை வைக்கிறதுக்கே உங்களுக்கு இவ்வளோ பத்து கொஸ்டின் கேட்குறீங்களே, இருபது கொஸ்டின் கேட்குறீங்களே, ஒன்றும் இல்லை ஆயிரம் ரூபா கலைஞருடைய திட்டம் பணியில் பணம் கொடுத்து ஆயிரம் கொஸ்டின் கேட்குறீங்களே.
சார் அது ம் சார் அது கேள்வி இல்லை சார். ஓகே சார். சார் கேள்வி நிறைய கேட்கும் சார். ஆனால் ஜாதி யாரும் கேட்க மாட்டோம் சார். என்ன ஜாதியில் பிறந்ததும் யாரும் கேட்க மாட்டோம்ல. நீ முஸ்லீமா, நீ ஹிந்துவா, நீ கிறிஸ்தனா கேட்க மாட்டோம்ல.
சார் நீங்கள் ஒரு விஷயம் கேளுங்க சார்.
சொல்லுங்க. ம் ம்
இன்றைக்கி வட இந்தியாவில் ஃபுல்லாக ஒரு ராமர் ஒரு அலை ஏன் இருக்குது தெரியுமா
சார்? நம்ம இந்தியாவில் எயிட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் ஹிந்துஸ் இருக்காங்க. அப்போ கண்டிப்பாக அப்படி தான் இருக்கும் சார்.
சார்? ஒரு விஷயம் சார், நீங்கள் சொல்கிறதெல்லாம் ஏற்கனவே கலைஞர் சொல்லியாச்சு, பெரியார் சொல்ல சொல்லிட்டு போயிட்டாங்க.
ஆ சரி, ஓகே, சரி, ஓகே, சொல்லுங்க.
நீங்கள் புதுசாக ஒன்றும் பிரளயத்தில் உள்ள ஃப்ளையிங் பண்ணாதீங்க சார். இந்தியாவை பொறுத்தவரையிலும் நல்லா கேட்டுங்க, எண்ணூறு ஆண்டுகள் முகலாயர்கள் ஆண்டாங்க இந்தியாவில்.
ஓகே,
இருநூறு ஆண்டுகள் டச்சு, ஃப்ரெஞ்சு, பிரிட்டிஷ்காரங்க ஆண்டாங்க.
ஃப்ரெஞ்சு பிரிட்டிஷ்காரங்க வந்தாங்க.
என்ன மாட்டினாலும் என்ன செஞ்சாலும் இங்கே பதினெட்டு பர்சன்ட் தான் மதம் மாற்ற முடிஞ்சிருக்கு. மீதி எண்பத்தி ரெண்டு பர்சன்ட் ஏன் மாற்ற முடியல தெரியுமா?
ம்
இந்தியாவில் உள்ள இந்துக்கள் பெரும்பான்மையான மக்கள் குலதெய்வத்தை வணங்கக்கூடியவர்கள், மரபு வழிகளை பின்பற்றக்கூடியவர்கள், இயற்கையும் தெய்வ நெறியும் கொண்டவர்கள். ஆனால் தான் மாற்ற மதம் மாட்டல. ஆனால் ஈரான் என்ற நாடு ஜிர்சிஸ் என்ற மதத்துக்கு சொந்தமான நாடு. அந்த நாட்டை இருபத்தஞ்சு ஆண்டுகள் இஸ்லாமிய மத நாட்டு நாட்டு மாற்றினாங்களா இல்லையா? அதே போல் நீங்கள் மேற்கு இந்த ஐரோப்பியனுடைய நாடுகளை பாருங்கள், கிறிஸ்தவ மதமே கிடையாது அந்த காலத்தில்.
சார் அப்போ நீங்கள் பயப்படுறீங்களா சார்? இந்த முஸ்லீம்ஸ் நிறைய வந்து என்ன முஸ்லீம்ஸை கன்வெர்ட் பண்ணுறதுக்காக?
சார் திரும்ப உங்களுக்கு சொல்கிறேன் சார், இதுக்கு இந்த ரோஹிங் அதாவது நல்லா புரிஞ்சுடுங்க, இது வந்து ரோஹிங்கியோ இன அந்த மக்களுக்காக தான் அந்த இதை போடுறோம்.
அப்போது சார் இங்கே இப்போ இருக்கிற எந்த முஸ்லீம்ஸுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது.
எந்த பிரச்சனையும் கிடையாது சார். ஜமாத்தினுடைய டெல்லி இமாம் அலியே சொல்கிறார், இந்த இந்த சட்டம் நமக்கு பாதுகாப்பான சட்டம், ஆகவே இதை ஏற்றுக்கொள்ளுங்கள்னு சொன்னார். உங்களுக்கு இன்னைக்கு புரியாது சார், இதெல்லாம் இன்னைக்கு புரியாது.
ஓகே சார்.
நீங்கள் இன்னைக்கு இன்னைக்கு இந்த நிலை இந்தியாவில் நீங்கள் உலகத்திலே கொரோனாக்கு பிறகு சுமூகமாக சுபீட்சமாக பிரச்சனை இல்லாமல் ஒரு மனிதன் மக்கள் வாழ்வது நூற்றி நாற்பது கோடி மக்கள் தொகை கொண்ட இந்தியாவில் மட்டும்தான் மக்கள் வேற்றுமையில் ஒற்றுமையாக வாழ்கின்றார்கள்.
ம்
ஆனால் குழப்பம் ஏற்படுத்தக்கூடாது என்பது நாங்கள் நினைக்கிறோம்.
ம்
இந்த நாட்டு கண்டு திரும்ப சொல்கிறேன், இந்த நாடு கண்டவங்களாம் வந்துட்டு போகிறதுக்கு இது வந்து கக்கூஸ் கிடையாது சார்.
சார் ஓகே சார், நீங்கள் சொல் சொல்லு
அது நீங்கள் புரிஞ்சுடுங்க. நாட்டுக்கு பாதுகாப்பு முக்கியம், நாட்டின் இறையாண்மை முக்கியம். அது எந்த மதமாக இருந்தாலும் இறையாண்மை முக்கியம். ஆனால் அரசாங்கத்தினுடைய என்ன லிஸ்ட்டு நாங்கள் கொடுத்துருக்காங்க, மத்திய அரசுடைய சட்டத்தை நீங்கள் அந்த சிஏ யூடியூப்பில் போய் நீங்கள் சர்ச் பண்ணி பாருங்கள்.
சார் ஓகே ஓகே சார்.
இது நாம்ஸ் என்ன சொல்லுது, சட்டம் என்ன சொல்லுது, யாருக்கு என்ன சொல்லுது, யாருக்கும் எந்த பயமும் இல்லை. அரசு சொல்லக்கூடிய அந்த ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தான், பங்களாதேஷிலிருந்து வர வந்திருக்கக்கூடிய அந்த ரோஹிங்கியோ என்ற ஒரே ஒரு டைட்டில் மட்டும்தான் பிரச்சனை
சார் அது எப்படி சார் நம்ம கண்டுபிடிக்கிறது? ஓகே, நம்ம பர்டிகுலர்லி இவங்க ரோஹிங்கியக்காரங்கன்னு எப்படி கண்டுபிடிக்கிறது சார்? நிறைய பேர் வந்திருக்காங்கல்ல, இதில் முஸ்லீம் முஸ்லீம்ஸ் பிரச்சனைக்காரங்கன்னு சொல்லுவீங்க, ஹிந்துக்கள் பிரச்சனை இல்லை.
சார். நீங்கள் அப்படி சொல்லாங்க, முஸ்லீம் நாங்கள் நாம் சொல்ல அந்த ரோஹிங்கியோ மட்டும்தான் நான் சொல்கிறேன் சார்.
ஆ சரி, நீங்கள் சொன்ன மாதிரி துரத்தப்படுவாங்க அங்கேருந்து.
நீங்கள் ஒரு ஒரே ஒரு சிம்பிள் சார்.
Okay sir.
இப்போ திராவிட முன்னேற்ற கழக அரசு நாங்களும் அமலுக்கு கொண்ட மாட்டோம்னு சொல்கிறாங்க.
Ah okay
ஒரு மத்திய அரசு போட்ட திட்டம் ரெசல்யூஷன் பாஸ் பண்ணியாச்சு. இப்போ நான் சொல்கிறேன், ஐஎன்டிஏ கூட்டணியில் இருக்கக்கூடிய அது மம்தா பானர்ஜியா முதலமைச்சராக இருந்தாலும் சரி தான், அல்லது எந்த முதலமைச்சராக இருந்தாலும் தான், அல்லது ஒரு அந்த ஐஎன்டிஏ கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சி தலைவர்களாக இருந்தாலும் சரி தான், ஒரே ஒரு வெள்ளரிக்கை விட சொல்லுங்கள், நாங்கள் மத்திய அரசுடைய இந்த குடியுரிமை சட்டத்தை நாங்கள் நிறைவேற்ற மாட்டோம். மாறாக இந்த ரோஹிங்கியோ இன மக்கள் சொல்லுங்கள், Rohingya இன மக்கள் வட இந்தியாவில் எந்தெந்த மாநிலத்தில் அதிகமாக உள்ளார்களோ அவர்களெல்லாம் எங்கள் மாநிலத்தை அனுப்புங்கள், நாங்கள் பத்திரமா பாதுகாப்போம் ஒரு அறிக்கை கொடுக்க தயாராங்க.
ம் sir okay sir sir protest protest இல்லை சார், ப்ரொட்டஸ்ட் பண்ணுறவங்க சரி ஓகே சார், அதெல்லாம் விடுங்க சார்.
அப்போ எதுக்கு சீனி சக்கரை சித்தப்பா சீட்டிலே நக்காப்பான்னு எதுக்கு சொல்லணும்? எதுக்கு சார்? உங்களுக்கே தெரியும் இதெல்லாம் முடியாதுன்னு சொல்லுவாங்க. அப்போ எதுக்கு ஏமாத்தணும், எதுக்கு இந்த பொய் சொல்லணும் சொல்லுங்க?
சரி அதெல்லாம் சரி அதெல்லாம் விடுங்க. ஏன் சார் நம்ம இந்தியாவில் இப்போ வாழ்கிற முஸ்லீம்ஸ் ஏன் பயப்படுறாங்க நீங்கள் சொல்றீங்க
எந்த முஸ்லீம் பயப்படல, நீங்கள் பயமுறுத்த வைக்கிறீங்க சார்.
சார்? யாரும் சார் ப்ரொட்டஸ்ட் பண்ணுறாங்க சார்?
ஒரு விஷயங்கள் சார், இந்தியாவில் சார் ஒரு விஷயங்க சார், இப்போ இந்தியாவில் திரும்பவும் சொல்கிறேன், நீங்கள் அந்த சப்ஜெக்டை முழுமையாக நீங்கள் படிங்க, படிச்சுட்டு இங்கே விவாதத்துக்கு வாங்க.
இப்போ நார்த் இந்தியாவில் மொத்தமாக ப்ரொட்டஸ்ட் பண்ணுறாங்க. ஆ அப்போ சார் நீங்கள் சொல்கிற விதத்தில் ப்ரொட்டஸ்ட் பண்ணுறவங்க எல்லாம் சிஏன்னு என்ன கூட புரியல, என்னால் தான் ப்ரொட்டஸ்ட் பண்ணுறேன்னு சொல்கிறாங்களா?
ஒரு விஷயம் கேளுங்க, புரிய வைப்பது மாநில அரசின் கடமை.
ஆ அப்போ சார்
மாநில புரியாத, அதாவது சந்தை போகும், நீங்களே எப்படி சார் புரியன்னா அதுக்கு மாநில அரசு இருக்குது, அதுக்கு புரிய வைக்கணும். இந்த சட்டம் நமக்கு தேவை, இந்த நாட்டு இந்தியாவின் இறையாண்மைக்கு தேவை, இந்த நாட்டு அந்நியர்கள்லாம் வந்து கள்ளத்தனமாக வந்து போகிறாங்க.
ம்
இது போக ஒன்றும் இல்லை சார், இன்னைக்கு இந்தியாவில் நூற்றி நாற்பது கோடி மக்கள் இருக்கிறாங்க.
ஓகே
கிட்டத்தட்ட இருபதுக்கு முப்பதுக்கு மேற்பட்ட வெளிநாட்டுக்காரர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்தியர்களே எங்கள் நாட்டிற்கு வாருங்கள், ட்ராவல் சுற்றுலா வாருங்கன்னு சொல்கிறான். என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் விசா எடுக்க வேண்டாம், பாஸ்போர்ட் மட்டும் இருந்தால் போதும். ஏன்னா நூற்றி நாற்பது கோடி மக்கள் தொகையில் கிட்டத்தட்ட இருபது முப்பது கோடி மக்கள் வந்து வெளி மா மாநில நாட்டுகளிலும் பயணம் மேற்கொள்பவர்கள், சீமான்கள், சீமாட்டிகள், செல்வந்தர்கள், இவங்களை வெளிநாட்டில் போகும்போது டூரிஸ்ட் அந்த அரசாங்கத்துக்கு வருமானம் நிறைய வருது.
சார் டூரிஸ்ட்டுக்காக மட்டும் போகல, வேலைக்காகவும் நிறைய பேர் போகிறாங்களே சார்.
எல்லாம் ஓகே தான் சார், எல்லாமே அதில் சார்.
ஓகே ஆ
வேலைக்கு இந்த இந்த இது பொருந்தாது சார். ஃப்ரீ விசா விசா அதாவது வேலைக்கு சொல்லக்கூடியவர்கள் விசா எடுத்துட்டு தான் போகணும்.
இல்லை அது ஓகே சார், சார் அது அது எல்லா கண்ட்ரிஸும் சொல் சார். ஒன்று ரெண்டு ஒன்று ரெண்டு கண்ட்ரி சொல்லியிருக்காங்க, ஓகே சார்.
டூரிசம் சுட் இல்லை இல்லை டூரிஸ்டம் என்ற மூவ்மெண்ட்டில் போகிறவங்களை மட்டும்தான் விசா தேவையில்லை.
எல்லா கண்ட்ரியும் அப்படி சொல்ல மாட்டாங்க.
நீங்கள் சட்ட அதாவது முதல்ல ஒரு சட்டம் ஒரு சப்ஜெக்டை பற்றி என்ன சப்ஜெக்ட்டும் புரிஞ்சுக்கொள்ளணும்.
ஆமாம், ஓகே. டூரிஸ்ட்.
இந்தியாவை குடியுரிமை சட்டம் என்பது இந்தியாவில் எந்த மக்களுக்கும் ஒரு தொல்லையும் கிடையாது.
ம்
அரசாங்கம் கொள்ளக்கூடிய நாம்ஸ் இதுதான். இது பற்றி இப்போ உங்களுக்கு தெரியாது. ஏன்னா இஸ்லாமிய மத தலைவர்களை யாருமே இதை பற்றி நோ கமாண்ட்ஸு. ஆனால் ஓட்டு வங்கிக்காக உள்ள நிலைப்பாடு பயன்படுத்துகிறாங்க திமுக.
சார், ஓகே சார். ப்ரொட்டஸ்ட் பண்ணுறவங்க யார் சார்? அவங்க நிறைய பேர் ப்ரொட்டஸ்ட் பண்ணுறாங்க. அவங்க யார்? யார் அவங்க தூண்டி தூண்டி விடுறாங்க?
சார் ஒரு விஷயம் கேளுங்க சார்.
ஆ
ஒரு அதாவது இதில் வந்து அரசாங்கத்துக்கு தெரியும், மத்திய அரசில் ஆட்சியில் இருக்கவங்களுக்கு இன்டெலிஜென்ஸ் ரிப்போர்ட்டு தெரியும், ஐபி ரிப்போர்ட்டு தெரியும், ரா ரிப்போர்ட்டு தெரியும். ரா என்பது வெளிநாட்டு கொள்கை, அது வெளிநாட்டுடைய உளவு நிறுவனம்.
ஓகே
ஐபி என்பது இந்தியாவுடைய உளவு நிறுவனம் மத்திய அரசுக்கு. அவங்க எங்கே இருக்கிறாங்க இந்த தகவல். நீங்கள் வந்து ஒரு மேடையில் நீங்கள் பொதுக்கூட்டத்தில் மேடையில் நீங்கள் பேசிட்டு போனாலே உங்கள் பின்னால் உங்களுக்கே தெரியாது, ஸ்டேட் இன்டெலிஜென்ஸ் நிற்கும்.
ம்
நீங்கள் யார் என்ன மொத்த ஸ்டோரி அங்கே கொடுத்துருவாங்க சார்.
ஓகே
அதனால் அதெல்லாம் வந்து வெளிப்படையாக சொல்ல முடியுமா? நாட்டினுடைய பாதுகாப்பு விஷயத்தை நீங்கள் எப்படி பண்ணாங்க, எப்படி கண்டுபிடி, எப்படி சொல்ல முடியும்னு சொல்லுங்கள்.
சார், நான் இல்லை சார், நான் கேட்டது அது இல்லை சார். அதுவும் இல்லை, ப்ரொட்டஸ்ட் பண்ணுறவங்க யார்? எதுக்கு அவங்க அவங்களுக்கு யார் தூண்டி விடுறாங்க? அவங்க ஏன் ப்ரொட்டஸ்ட் பண்ணுறாங்க? அவங்களுக்கு புரியலையா சார்?
அவங்க ப்ரொடெக்ஷன் தேர்தல் அரசியல் லாபத்துக்காக தான்.
அரசியல் லாபத்துக்கு.
இப்போ ஜாதி சங்க தலைவர்கள் எப்படி தன்னுடைய இனத்துக்கு நான் தான் பாதுகாவலன் என்று சொல்லிக்கொண்டு ஏதோ ஒரு ஆட்சி கட்சியில் சேர்ந்து கொண்டு நாலு எம்பி சீட்டையும் பத்து எம்எல்ஏ சீட்டையும் வைத்துக்கொண்டு அதை வச்சு க வந்து தன்னை வளர்த்து கொண்டு எப்படி வருகின்றார்களோ அதே போல் தான் இதே போல் தேச விரோத செயலில் ஈடுபடுபவர்களை தன் கைவசம் இழுத்து கையில் வைத்து அதன் மூலம் பயன்படுத்தக்கூடியவர்கள் இருக்கின்றார்கள்.
ம் பொலிட்டிக்கல் தேவைக்காக யூஸ் பண்ணுறாங்க.
இதெல்லாம் எதற்கு? இப்போ ஒன்றும் இல்லை. இப்போ இந்தியாவில் தேசிய அளவில் இப்போ தமிழ்நாட்டில் பாருங்கள், எத்தனையோ கட்சி இருக்குது. ரவுடிகள்லாம் எதுக்கு அந்த கட்சியில் போகிறாங்க? எல்லாம் பொதுவாக எந்த கட்சியாக இருந்தாலும் ரவுடிகள் எதற்காக கட்சியில் போகிறாங்க? சொல்லுக்கு பதில் சொல்லுங்கள்.
தெரியாது க்ரௌட்.
சேஃப்டிக்காக தானே போகிறாங்க. தான் செய்யக்கூடிய தொழிலும் தப்பதுக்கும் தனக்கு பின்புலம் இருக்க வேண்டும் என்ற நிலைப்பாட்டுக்காக தான் நிறைய பேர் சில பல சமூக விரோத சமூக விரோதிகளுடைய கூடாரம் என்பது அரசியல் தான்.
ம் இப்போ இன்னைக்கு நிறைய சமூக விரோதிகள் இந்த அரசியல் வந்திருக்காங்க, அப்படி வந்திருக்காங்க.
ஆமாம், அரசியல் கட்சியில் எதுக்கு சேர்றாங்க? அப்போ எல்லா அரசியல் கட்சியும் எப்பா ரவுடிகள் வேண்டாம்ப்பா, தேசத்துக்கு விரோதமாகவும் மக்கள் எல்லா கட்சியிலும் இருக்கிறாங்க.
அது எல்லா கட்சியிலும் இருக்காங்களா சார்?
எல்லா கட்சியிலும் இந்த கட்சி இந்த கட்சி ஆ முதல் எல் தமிழ்நாட்டில் வந்து பொதுவாக எல்லா கட்சியிலும் இருக்கிறாங்க. என்ன ஒரு விஷயம், ஆட்சி அதிகாரம் வந்துன்னா அந்த ரவுடி மிகப்பெரிய ரெண்டாயிரம் கோடி பத்தாயிரம் கோடிக்கு அப்படியே போதைப் பொருள் கடத்துகிற ரேஞ்சில் உருவாகிடுவாங்க. நான் யாரையும் குறிப்பிட்டு சொல்ல, பொதுவாக ஆட்சி. ஏன்னா பக்தி என்பது வேறு, சீசன் பக்தி என்பது வேறு. சீசன் பக்தி என்பவர் ஒரு சமூக வளர்ச்சியில் ஈடுபடவர்கள் எந்த ஆட்சி மாறினாலும் அங்கே போய் தான் அந்த ஆட்சியினுடைய தலைமை பீடத்தை சுற்றி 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 சுற்றியே இருப்பாங்க வந்து. அப்புறம் என்னென்னா பல நாள் திருடன் ஒரு நாள் கிடைச்ச மாதிரி இப்போ அந்த சி வந்து சிஏ இப்போ என்சிஏ எப்படி பிடிக்கிறாங்களோ அது மாதிரி பிடிச்சி மாட்டிக்கிட்டு ஒன்று நாள் சொல்லுவாங்க.
சார் அது சார் என்சி பற்றியும் சொல்லுங்கள் சார். அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுமா வேணும்
தப்பு இல்லையே வந்து.
சார்?
சரி, நாட்டுக்கு தேசத்துக்கு பாதுகாப்பான எந்த விஷயமும் மத்திய அரசு சும்மா எல்லாமே தேசத்துக்கு பாதுகாப்பாக. உங்களுக்கு நீங்கள் இன்றைக்கி பேசுகிறதும் நாம் பேசும் நாட்டுக்கு சுதந்திரம் தான் காரணம்.
ம்
இன்றைக்கி இந்தியாவில் போல் ஒரு சுதந்திர தினம் வந்து சுதந்திரமான பேச்சுக்களும் எந்த எந்த நாட்டிலும் இப்படி கிடையாது. எல்லா நாட்டும் அந்த நாட்டுடைய மத தலைவர்களை சொல்ல வச்சான் கேட்குறாங்க.
அவங்கள பயந்தும் நினைக்கிறேன்.
ஆப்கானிஸ்தான் சார், நீங்கள் இந்த இந்த தென்கொரியா வடகொரியா இருக்குல்ல, நீங்கள் யூடியூப்பில் பாருங்கள், அந்த நாட்டுடைய சட்டம் எப்படி ஏபிசின்னு பிரிக்கிறான் சார்.
ஆ சரி சார். சார்
மக்களுடைய வாழ்க்கை தரத்தை ஏபிசின்னு பிரிக்கிறான். ஆப்கானிஸ்தானில் ஒரு பெண்கள் பள்ளிக்கூடத்தில் படிக்க முடியல. பாகிஸ்தானில் தீவிரவாதம், பயங்கரவாதம், கொலை, கொள்ளை நாளொரு மணியும் பொழுதுரமாக இருக்குது சார். இந்தியாவில் அப்படி இருக்குதா?
சார் இந்திய டெமோக்ராட்டிக் பார்ட்டி இல்லை சார், டெமோக்ரஸி இல்லைங்க.
இந்தியாவில் அதெல்லாம் சும்மா சார், டெமோ அது டெமோக்ராட்டின்னு சொல்லாங்க. இந்தியாவில் வந்து நல்ல இந்தியாவில் மத்திய இந்த அரசு வந்த பிறகுதான் இன்றைக்கி வந்து புலனாய்வுத்துறை என்ஐஏ வந்த பிறகு தான் இன்றைக்கி வந்து தீவிரவாதிகளை அப்படி ஜல்லடை போட்டு வலை போட்டு எடுக்கிறாங்க. வலை போட்டு எடுக்கும்போது எத்தனை பேர்கிட்ட எங்கே குண்டு குண்டு வெடிக்கிற கலாச்சாரம் பயந்துருக்காங்க. மதமாற்ற சக்திகள், தீய சக்திகள், தேச சக்திகள், தேச விரோதிகள்லாம் கப் சிப்புன்னு ஏன் சைலண்டாக இருக்கிறாங்க? எந்த பொருள் அசைவும் அசைவும் இருக்கிறேன்னா நாட்டின் பாதுகாப்பும், நாட்டை சிசிடிவி கேமரா உங்களை எப்படி பாதுகாத்து பா பார்த்து கொண்டிருக்கின்றதோ அதே போல் இந்த தேசத்தில் உள்ள ஒவ்வொரு தீய சக்தியை செய்யக்கூடிய மனிதர்களையும் சிசிடிவி மட்டுமல்ல என்சிஐயும் பார்த்து கொண்டிருக்கின்றன, என்னையும் பார்த்து கொண்டிருக்கின்றன. ஆகவே தேசத்தின் நலன் கருதுதான் வளர்ச்சியின் பாதையை நோக்கி சொல்லுகின்றார் நம்முடைய அரசு.
இந்த ப்ரொட்டஸ்ட் பண்றவங்க தேச துரோகிகள்னு சொல்றீங்களா?
அதாவது ஒரு கலகம் பிறந்தாலும் ஒரு வழி பிறக்கும்னு சொல்லுவாங்க.
ஆ
இப்போ ஆந்திராவை ரெண்டாக பிரித்தாங்க. யார்? சந்திரசேகர ராவ். எங்களுக்கு தெலுங்கானா பிரிங்கன்னு மிகப்பெரிய போராட்டம் பண்ணி பல ஆயிரம் உயிர்கள் இறந்த பிறகு தான் அங்கே இது பண்ணாங்க.
ம் ம் ஓகே
இந்த நாடு சுதந்திரம் பெற்றது எப்படி? எல்லாருமே சாதனால வ உ சிதம்பரம் பிள்ளை, கடலூர் அஞ்சம்மாள், அஞ்சலம்மாள், செண்பங்கள்.
சார், இந்த இந்த ப்ரொட்டஸ்ட்லேயும் நூறு பேர் இறந்துருக்காங்க சார். நூறு பேருக்கு மேலே இந்த ப்ரொட்டஸ்ட்லேயும் இறந்துருக்காங்களே அவங்கெல்லாம்.
சார் ஒரு விஷயம் சார், ஒரு நாட்டு ஒரு திருப்பதி இப்போ நீங்கள் இந்த மதசார்பற்ற நாடுன்னு சொல்கிறீங்களே, மதசார்பற்ற நாடு இந்தியா வந்து டெமோக்ராட்டிக் கண்ட்ரி நீங்கள் சொல்கிறீங்களே.
ஆ டெமோக்ராட்டிக் மத மதசார்பும் இல்லையே சார்.
ஆமாம் சார், இதை யார் சொல்கிறா சார்?
டெமோக்ரஸும் மதசார்பும் டெமோக்ரஸி இது இந்தியன் பிகஸ்ட் டெமோக்ரஸி இந்த வேர்ல்டு இல்லையே சார்.
யார் சொல்கிறா சார்? ஐயா இந்த வாய் சொல்லுது இல்லையா, இந்த வாய் சொல்கிறத நீங்கள் சொல்கிறீங்களே, இந்தியாவுடைய சட்டத்தை யாரெல்லாம் பின்பற்றா சொல்லுங்கள்?
ஆ ம் இந்தியா சட்டத்தை தான் எல்லாரும் பின்பற்றணும்
அதெல்லாம் சும்மா சொல்லிக்கலாம் சார். ஸோ அதுக்குள்ளே போனால் அந்த சார் இந்தியாவுடைய சட்டத்தை ஒரு குறிப்பிட்ட நபர்கள் பின்பற்றுவதில்லை.
சார். எந்த எந்த சட்டம் பின்பற்றலன்னு சொல்லுங்க சார். அந்த குறிப்பிட்ட
எங்களுடைய சட்டத்தை தான் அங்கே பின்பற்றோன்னா நீங்கள் பாகிஸ்தானில் போங்க ஐயா, நீங்கள் ஐயா நீங்கள் போங்க ஐயா, ஆப்கானிஸ்தானில் போங்க ஐயா.
சார் அவங்க எல்லாரும் அந்த மாதிரி சொல்லலை சார். அப்போ அவங்க என்ன சொன்னாங்கன்னா அவங்க கம்யூனிட்டி அவங்க கம்யூனிட்டி அவங்க அவங்க கம்யூனிட்டி அவங்க ரூல்ஸ் ஃபாலோ பண்றாங்க.
இப்போ அப்படிலாம் கிடையாது சார் இந்தியா. அதனால தான் அதனால தான் அது அது அப்படிங்க சார். இந் அது எப்படி அப்போ இந்த இதாங்க நீங்கள் தானே இப்போ சொன்னீங்க டெமோக்ராட்டிக் கண்ட்ரின்னு சொன்னீங்க இல்லையா
ஆ சார். ஆ டெமோக்ரஸின்னா நமக்கு வாழலாம்ல, நாம எப்படி பிறந்தோமோ அந்த மாதிரி வாழ்றதுக்கான
சார்? அது எப்படிங்க ஒரு சார் ஒரு இப்போ இப்போ வந்து முருகனுக்கும் ஒரே சட்டம் தான், லாசருக்கும் ஒரே சட்டம் தான், முஜிப்புக்கும் ஒரே சட்டம் தான்.
நான் ஆ ம்
புரியுதா? ஒரு இந்தியா ஒரு நாடு என்பது அப்படி இருக்கின்ற போது இந்தியாவை பொறுத்த வரையிலும் ஒரு சட்டம்.
சரி சார்.
அதனால தான் சொல்றேன், ஒரே நாடு ஒரே சட்டம்னா எல்லாருக்கும் சார். ஒரு நாட்டில் வந்து அந்தந்த நாட்டினுடைய மதத்தலைவர் சொல்கிறது தான் சட்டமாக கொண்டு வராங்க. ஆனால் இந்தியா உங்கள் வழியிலே வரோம், இந்த நாடு மத சார்பற்ற நாடு, ரைட், ஓகே. நாம் என்ன சொல்கிறோம்னா முருகனுக்கும் ஒரே சட்டத்தை கொண்டு வருவோம், லாசருக்கும் ஒரே சட்டத்தை கொண்டு வருவோம், முஜிபூருக்கும் ஒரே சட்டத்தை கொண்டு வந்துடுவோம்.
ம் ஆனால் அந்த சேம் அந்த சேம் டைம்ல ஹிந்து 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 கண்ட்ரின்னு எல்லாரும் சொல்றாங்க.
சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லையா நான் அதை சொல்லி இந்த ஒரு விஷயம் சார், ஒரு விஷயங்க சார், உலகத்தில் கிறிஸ்தவர்களுக்கு என்று பல நாடு உள்ளது, இஸ்லாமியர்களும் பல நாடு உள்ளது, புத்திஸ்டுக்கு நாடு இருக்குது.
சார் சார் ம் ம் ஓகே.
இந்தியாவில் இந்தியாவில் ஹிந்துக்களுக்கு இந்த நாடு விட்டால் எங்கேயும் நீங்கள் சொல்ல முடியாது. இந்த நாடு மிகப்பெரிய நூற்றி நாற்பது கோடி மக்கள் தொகை தாண்டியாச்சு.
ஓகே.
இது பாகிஸ்தான் அல்ல, இது பங்களாதேஷ் அல்ல, இது ஆப்கானிஸ்தான் அல்ல, இது சோமாலியா அல்ல, இது இது லெபனான் அல்ல, இது இஸ்ரேல் அல்ல, இது பாலஸ்தீனம் அல்ல, இது உக்ரைன் அல்ல.
ம் சரி.
இந்த நாடு பண்பட்ட மனிதர்கள் வாழக்கூடிய மனித இது.
ம்.
ஆனால் எந்த கலவரம் எங்கும் இல்லை. காங்கிரஸ்காரர்கள் மட்டுமல்ல, அந்த ஐஎன்டிஏ கூட்டணியில் இருக்கிறவர்கள் கலவரத்தை ஏற்படுத்தி அதில் ஒரு குளிர் காயலாம் என்று நினைக்கின்றார்கள். அது ஒருபோதும் நடக்காது. காரணம் என்னவென்றால் இந்தியா மிகப்பெரிய வல்லரசு நாடு என்பது நாம் சொல்லவில்லை, உலகமே பார்த்து கொண்டிருக்கின்றன. ஆகவே பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரையிலும் இந்தியாவின் நலனை கருதி வளர்ச்சி பாதையை எடுத்து சென்று நாட்டிற்கு பாதுகாப்பு முக்கியம். இந்த நாடும் இந்த நாடும் தேசியமும் தெய்வீகம் எனது இரண்டு கண்கள் என்று சொன்னவர் முத்துராமலிங்க தேவர். ஆனால் தமிழகத்தில் உள்ள ஆட்சியாளர்கள் திராவிட கட்சிகள் என்று விடியா அரசியல்கள் விடியா அரசியல்கள் என்ன சொல்கிறார் என்றால், ஜாதி தலைவர்கள் எல்லாம் தேச தலைவர்கள் என்றும், தேச தலைவர்கள் எல்லாம் ஜாதி தலைவர்கள் என்றும், கும்மிடி பூண்டி தாண்டினா பெரியார் யாருன்னே தெரியாது, கும்மிடி பூண்டியை தாண்டினா அண்ணா யாருன்னு தெரியாது. ஆனால் அவங்களுக்கு சென்னை விமான நிலையத்தில் இன்டர்நேஷ்னல் விமான நிலையமாக உலகத் தலைவர்களான காமராஜரை டொமஸ்டிக் இன்டர்நேஷ்னலாம். ஸோ எந்த அளவுக்கு தமிழக மக்களை மடைமாற்றம் செய்து எந்த அளவுக்கு சிந்திக்க விடாமல் வந்து, அதாவது அந்த காலத்தில் சொல்லுவாங்க, காமராஜர் படிக்க சொன்னார், திராவிட கட்சி குடிக்க சொல்லுது. குடிக்கிறதுக்கா படிக்கிறதுன்றது பேரண்ட்ஸ் தான் தீர்மானிக்கணும். இப்போ அதெல்லாம் தாண்டி இரவிலும் ஆட்டம் பகலிலும் ஆட்டம்னு.